வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நிறையழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நிறையழிதல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு. நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும். நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யான் இதுவரையில் நிறையோடிருப்பதாக எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் என் காமம் என்னுள் மறைந்திருத்தலை கடந்து மன்றத்தில் வெளிப்படுகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என்னுள் இறைவன் பூரணமாக நிறைந்து உள்ளான் என்று பெருமையாக கூறுவேன். ஏனென்றால் என்னுள்ளே அந்த இறை அன்பானது மறை என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை, அதாவது நம்முள் சுவாசக்காற்றாக உள்ள அந்த மந்திரத்தை கடத்தி சபைக்கு வந்துவிடும். சபை என்பது இறைவன் இருக்கக்கூடிய நம் புருவ மத்தியின் உள் நடுவே, அதுவே சிரநடு ஆகும். அச்சபையே சாகா நிலையை தரவல்லது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என்னுள் இறைவன் பூரணமாக நிறைந்து உள்ளான் என்று பெருமையாக கூறுவேன். ஏனென்றால் என்னுள்ளே அந்த இறை அன்பானது மறை என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை, அதாவது நம்முள் சுவாசக்காற்றாக உள்ள அந்த மந்திரத்தை கடத்தி சபைக்கு வந்துவிடும். சபை என்பது இறைவன் இருக்கக்கூடிய நம் புருவ மத்தியின் உள் நடுவே, அதாவது சிர நடு ஆகும். அச்சபையே சாகா நிலையை தரவல்லது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.